வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோக இணைப்பில் இணைந்துள்ள மெய்யன்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கமும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களும். இன்று நாம் வேதாத்திரிய தத்துவங்கள் பாகம் இரண்டில் முதல் தலைப்பு எப்போது எப்படி கர்மவினை கழியும் என்று சிந்திக்க இருக்கிறோம். இறைநிலை வந்து தன்னை உணர்வதற்காக தான் ஆறாவது அறிவு பெற்ற மனிதனாக வந்திருக்கின்றது. மனிதனின் பிறவி நோக்கம் என்னவென்றால் இறைநிலை உணர்வை பெறுவதுதான். அதை நாம் எப்படி பெறுவது? ஆனால் நாம் வந்து எந்த நோக்கத்திற்காக நாம் வந்தோமோ அந்த நோக்கத்தை விட்டுவிட்டு புறம் சார்ந்த அனைத்து செயல்களையும் செய்து கொண்டிருக்கிறோம். நமக்கு இந்த புறம் சார்ந்த செயல்களினால்தான் கர்ம வினையே வருகிறது என்று ஐயா சொல்வார். நாம் சஞ்சித பிராப்த ஆகாமிய கர்மாக்களில் சிக்கி தவிக்கிறோம். maharishi கூட இந்த உடலில் உயிர் எப்பொழுது சிக்கி கொண்டதோ அப்பொழுதே சிக்கல் ஆரம்பமாகிவிட்டது என்று maharishi கூறுவார். அந்த சிக்கலில் இருந்து நாம் எப்படி விடுபடுவது, எப்படி இறைநிலை உணர்வை பெறுவது என்பதை தான் ஐயா அவர்கள் இங்கு படிப்படியாக நமக்கு விளக்குகிறார். எப்போது எப்படி கர்மவினை கழியும், எதற்காக நாம் கர்ம வினையை கழிக்க வேண்டும் என்றால் இறைநிலை உணர்வை வந்து பெறுவதற்காக தான். இறைநிலை உணர்வை பெற வேண்டும் என்றால் அதற்கு வந்து நாம என்ன செய்யணும்? அது வந்து ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிப்பிட்ட காலத்தை பொறுத்துதான் அமையும். அந்த காலத்தை வந்து நாம குறைக்கணும்னா அதை உணர்ந்து குறைத்தவர்களிடம் மட்டுமே கேட்க முடியும். அதற்கான தகுதி பெற்றவர் தான் நமது அருட்தந்தை maharishi அவர்கள். நாம் எப்படி வாழ்ந்தால் இந்த காலத்தை குறைக்க முடியும்? அதற்குத்தான் அவர் நமக்கு வாழ்க்கை தத்துவங்கள் பனிரெண்டையும் கொடுத்திருக்கிறார்கள். நாம வந்து இப்பொழுது பயிற்சியாளர்கள். வாழ்க்கை தத்துவங்கள் பனிரெண்டின் அடிப்படையில் வாழ்ந்து காட்ட வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் வந்து சாதாரணமா வாழும் வாழ்க்கையிலிருந்து மாறுபட்டு செயல் மாற்றங்களினால் மட்டுமே அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். செயல் மாற்றம் வர வேண்டும் அப்படின்னா நாம வந்து என்ன செய்யணும்? ஒவ்வொரு தத்துவத்தையும் ஆழ்ந்து ஆராய்ச்சி செய்து விளக்கத்துடன் உணர்ந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை தத்துவங்கள் பனிரெண்டில் தேவைகள் மூன்று, காப்புகள் மூன்று, அறநெறிகள் மூன்று, அறிவு நிலைப்படிகள் மூன்று. இதுல வந்து ஐயா வந்து எப்பயுமே சொல்லுவாரு, தேவைகளை தேவைகள் மூன்றை வந்து நம்ம க சரியா கடைபிடிச்சோம்னாவே மீதி வந்து மூணு தத்துவத்தையும் நம்ம எளிதாக கடைபிடித்து விடலாம். தேவைகளை வந்து தேவைகளின் அளவில் அனுபவம் செய்ய அறிந்து கொண்டால் நமக்கு வந்து துன்பங்கிறதே கிடையாது. தேவைகளை வந்து நாம் மீறுவதற்காக செய்யும் செயல்கள் தான் கர்ம வினையாக வருகின்றது. கர்ம வினை தொடங்கும் இடமே இந்த தேவைகள் மூன்றில்தான் என்று ஐயா சொல்வார். இந்த நான்கு தத்துவங்களையும் புரிந்து கொண்டு செயல்பட்டால் நமக்கு நம்பிக்கை, விளக்கம், முழுமை பேறு அனைத்துமே நமக்கு வந்துரும். ஆனால் நாம வந்து அப்படி செய்வதில்லை. நாம் வந்து பிறந்தோம் வளர்ந்தோம் என புறம் சார்ந்த வாழ்க்கையில் மயங்கி இருக்கிறோம். புறத்தை விட்டால் அகத்தில் வாழலாம் என்று ஐயா அடிக்கடி சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறார். சமுதாயத்தில் இருக்கும் மக்கள் எந்த செயலை செய்து கொண்டிருக்கிறார்களோ அதையே தான் நாமும் செய்து கொண்டிருக்கின்றோம். இதை வந்து ஒரு சித்தர் கூட தன் பாடலில், பெற்றேன் பல பிறவி பிற மக்களை பார்த்து என் வாழ்க்கையை வாழ்ந்ததால் வினைகளை கூட்டி பிறவி பயனால் பெறக்கூடிய காலத்தை நீட்டிக்கொண்டே சென்றேன். அதனால் இறை உணர்வை பெறுவதற்கான காலம் கூடிக்கொண்டே போகிறது என்பாராம். ஆனா வந்து முற்காலத்தில் இருந்த மக்கள் வந்து பிறவியில்லா வரம் வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் வந்து வாழ்க்கையில வந்து அந்த அறம் சார்ந்த வாழ்க்கையிலையும் பக்தி மார்க்கத்திலையும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்ப இருந்த மக்கள் வந்து எப்படி வாழ்ந்தாங்கன்னாக்கா, தினந்தோறும் அவர்கள் வந்து சமைக்கும் பொழுது ஒரு ஆளுக்கு தேவையான உணவு வந்து அவங்க சேர்த்தே சமைச்சிருவாங்களாமா. யாரோ ஒருத்தர் வந்து இரவு நேரத்துல உறவினர்களோ அல்லது பசியோடு இருக்கும் ஒருவர் அந்த பக்கம் அந்த வீதியில போகும் பொழுது பசிக்குதுன்னு வந்து கேட்டா அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் வரை காத்திருந்து விட்டு உணவு பரிமாறி விட்டு அப்புறம்தான் நீர் ஊற்றி வைப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வீட்டின் வெளியேயும் ஒரு திண்ணை போட்டிருப்பார்களாம், யாராவது வந்தால் தூங்கி கொள்ளட்டும் என்று. ஆனால் இப்பொழுதெல்லாம் வந்து அந்த உணவை வந்து ஃப்ரிட்ஜில் சேமிச்சு வச்சுக்கிறாங்க, அடுத்த நாளைக்கு வேணும் அப்படின்னு சொல்லி யாருக்குமே கொடுக்கறதில்ல. அந்த திண்ணை இருக்கிற இடத்துல கூட இப்போ ஒரு வீடு கட்டி வாடகை கொடுற மாதிரி தான் இப்ப இருக்கிற காலம் வந்து வந்துருது. அதுவும் ஃபோன் செஞ்சுட்டு வந்தாதான் சாப்பாடு அப்படிங்கிற ஒரு நிலைமை இப்பொழுது வந்து விட்டது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று குறிப்பிட்டிருப்பார். ஆனால் தற்காலத்தில் மக்கள் என்ன வரம் கேட்பார்கள் என்றால், நான் அடுத்த பிறவியிலாவது ஒரு பெரிய பணக்காரனாக செல்வ செழிப்புள்ள ஒரு நகரத்தில் பிறந்து அனைத்து விதமான சௌகரியங்களையும் அனுபவிக்கும் விதத்தில் பிறக்க வேண்டும் என்று வரம் கேட்பார்களாம். எனக்கு தெரிந்த ஒரு அன்பர் கூட எப்பொழுதும் அடிக்கடி சொல்லிக்கொண்டேதான் இருப்பார், நான் வந்து அடுத்த பிறவியிலேயாச்சும் வெளிநாட்டுல ஒரு பெரிய பணக்காரனா பிறந்து மிகவும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருப்பாரு. ஆனா அவருக்கு வந்து இந்த பிறவியில் நாம் வந்து எதற்காக இப்படி கஷ்டப்படுகிறோம் என்று சிந்தித்திருந்தால் அதை வந்து அவர் நினைச்சிருக்கவே மாட்டாரு. உழைக்கவும் கூடாது, சிந்திக்கவும் கூடாது, ஆனா ஆசை மட்டும் மற்றவர்களைப் போல் வாழ வேண்டும் என்று நினைச்சிட்டு இருக்கிறாரு. அதுக்குதான் ஐயா வந்து மக்கள் வந்து பொருள் மயக்கம், உறவுகளால் ஏற்பட்ட மயக்கத்தின் உச்சத்தில் வாழும் முறையை கடைபிடித்து கொண்டிருப்பதால் இறைநிலையை உணர்வதற்கான காலமானது நீண்டு கொண்டே செல்கிறது என்று சொல்கிறார். இதற்கு தான் நாம் இந்த சமுதாயத்தினரோடு வாழும் வாழ்க்கையை நமது வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்ப்பதை நிறுத்த வேண்டும். அதாவது கம்பேரிட்டிவ் லைஃப் ஸ்டைல் என்பதை நிறுத்த வேண்டும். இதற்கு தான் maharishi பிறர் மனம் தூண்டுதல் என்ற கருத்தினை பதிவிட்டிருப்பார். பிறர் அனுபவம் செய்யும் உணவு, உடை, பழக்க வழக்கங்கள் இவற்றை பார்த்து நாமும் அதை கடைபிடிக்க விருப்பம் கொள்கிறோம். அந்த முயற்சி வந்து தோல்வி அடையும் பொழுது அதற்காக நாம் வருத்தமடையவும் செய்கிறோம். பிறர் போல் வாழ்வதற்காக பொருளை தேடிக்கொண்டே இருப்பதால் நாம் எதற்காக பிறவி எடுத்தோம் என்பதற்கான சிந்தனையில் மனம் செலுத்த மறந்து விடுகிறோம். ஆனால் அப்பொழுதெல்லாம் ஊருடன் ஒத்துவாள் என்று சொல்வார்கள். நமக்கு மேல் இருப்பவர்களுடைய உணவு, உடை, பழக்க வழக்கங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று எண்ணுகிறோம். ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நமக்கு கீழ் உள்ள மக்கள் எவ்வளவோ பேர் எளிமையான உணவு, உடை, நாகரீகம் இதையெல்லாம் கடைபிடிக்கிறார்கள். அவற்றை பார்க்க மறந்து விடுகிறோம். அளவுக்கு அதிகமாக இருக்கும் அனைத்தும் கர்ம வினைதான் என்று ஐயா சொல்வார். தேவையில்லாதவற்றில் மனதை செலுத்த விட்டா செலுத்தாவிட்டால் நமக்கு தேவையானது அனைத்தும் நமக்கே தெரியும். எனவே எனவேதான் அருள் தந்தை அவர்கள் வாழ்க்கை தத்துவங்கள் பனிரெண்டையும் ஆழ்ந்து உணர்ந்து அவற்றை கடைபிடிக்கும் தன்மையையும் உருவாக்கச் சொன்னார். பனிரெண்டு தத்துவங்களையும் நாம் அறிந்து கொண்டாலும் அதன்படி வாழ்வது கடினமாக தான் இருக்கும். அதற்கு வள்ளுவர் பெருமான் கூட சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்று சொல்லியிருப்பார். ஆனால் அருட்தந்தை அவர்கள் மட்டும்தான் வாழ்க்கை தத்துவங்கள் பனிரெண்டையும் கடைபிடிக்கும் அறிவை தந்த அவர் அதன்படி வாழ்ந்தும் காட்டினார். ஒரு குறிப்பிட்ட சதவீதம் நாம் கடைபிடித்தால் கூட மற்றவருக்கு அதை நம்மால் எளிதால் எடுத்துரைக்க முடியும். வாழ்க்கை தத்துவங்கள் பனிரெண்டில் முதல் மூன்று தத்துவமான தேவைகள் மூன்று என்ற தத்துவத்தை கடைபிடித்தால் மற்ற எல்லா தத்துவங்களையும் கடைபிடிப்பது மிகவும் எளிதாக இருக்கும். தேவையில்லாததை நிறுத்தி தேவையுள்ளதை செய்தால் போதும். முதலில் தேவை என்றால் என்ன என்று உணர்ந்து கொண்டால் போதும். என் அறிவின் திறனாலும் உடல் உழைப்பாலும் பெற்ற பொருளை கொண்டு நான் வாழ்வேன் என்று நினைக்க வேண்டும். வருமானத்திற்கேற்ற வாழ்க்கை வாழும் பொழுது இது தேவையா தேவை இல்லையா என்று நாம் சிந்தித்து செயல்படுவோம்.
அதன் அடிப்படையில் தான் நமது பயிற்சிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பயிற்சிகளை கற்றுக்கொண்டாலும் பிறர்க்கு போதிக்கும் அளவிற்கு தத்துவ விளக்க அறிவை பெற்றாலும் நடைமுறைப்படுத்துவது அவ்வளவு எளிதல்ல. ஏனென்றால் மனமானது பழக்கத்தின் வழியாக தான் செல்லும். பழக்கத்திலிருந்து விளக்கத்திற்கு மாறுவதை தான் ஐயா டிரான்ஸ்பர்மே டிரான்ஸ்பர்மேஷன் என்று சொல்கிறார். பழக்கம் வந்து பல லட்சக்கணக்கான பல லட்சக்கணக்கான வருடங்களாக பல பல தலைமுறைகளாக நம்மை தொடர்ந்து கொண்டே வந்துள்ளது. அதை வந்து எளிதில் மாற்ற முடியாது. இதற்கு வந்து அருட்தந்தை கொடுக்கும் உதாரணம், மழை நீரானது தனக்கென ஒரு பாதையை அமைத்து கொண்டு தாழ்வான பகுதிக்கு சென்று கொண்டிருக்கும். அது தனது மூலமான கடலை தேடி ஓடிக்கொண்டிருக்கும். அந்த மழை நீர் மாற்றுப்பாதையில் செல்ல வேண்டும் என்றால் அதைவிட ஆழமானதொரு பாதையை அமைத்தால்தான் வேறு பாதையில் செல்லாது. இதுபோல்தான் நமது பழக்கங்களும். அதற்கு காரணம் என்னவென்றால் நம்மிடையே பதிவுகளும் பழக்கங்களும் இருப்பாக இருக்கிறது. அதன் வழியேதான் மனமும் செயலும் ஓடிக்கொண்டிருப்பதனாலே அந்த வழியே சுலபமாக இருக்கிறது என்று விட்டுவிட்டு முயற்சி இல்லாததினாலேயே பதிவுகள் வழியேயும் வினைகளின் வழியேயும் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் இருந்து மாற்றம் பெறுவதற்குத்தான் அகத்தவம் வேண்டும். அதற்கு maharishi அவர்கள் பாடல் ஒன்றில் thavam செய்தால் நமக்குள் என்ன நடக்கும் என்று கூறுகிறார். தவ முறையும் அறநெறியும் பற்ற பற்ற தருக்கென்ற தன் முனைப்பு குன்றிப் போகும், பவவினைகள் புதிது எழா, முன்னம் செய்த பதிவுகளும் மறைந்து மெய்ப்பொருள் காணும், சிவநிலையை சீவனிலே உணர்ந்து கொண்டால் சிறுமை தரும் மனமயக்க மாயை ஏது, எவரெனினும் இவ்வழியால் அன்றி உய்ய ஏது வழி வேறுலகில் எண்ணி பாரீர் என்று கூறுகிறார். எண்ணம் செயல் இவற்றை நாம் ஒழுங்குபடுத்தி கொண்டால் இதிலே இருந்து பல வினைகளுக்கு மேல் பதிவாகி அந்த பழைய வினைகளை நாம் தூய்மை செய்து கொள்ளலாம். ஐயா கூட அடிக அடிக்கடி சொல்வார், வினைகள் கழிய வேண்டும் என்றால் நாம் வந்து மேல்பதிவு, அதாவது அறம் செய்தல் வேண்டும் என்று சொல்வார். இதற்கு திருமூலர் கூட ஒரு பாடலில் திளைக்கும் வினைக்கடல் தீர்வுறு தோணி இளைப்பினை மாற்ற இருவழி உண்டு கிளைக்கும் தனக்கும் அக்கேடில் முதல்வன் விளைக்கும் thavam அறம் மேற்றுணையாமே என்று கூறுகிறார். வினை வழியே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதன் பழிச்செயல் பதிவுகளாகிய பவக்கடலில் இருந்து தன்னை மீட்டுக்கொள்ள பல முயற்சிகள் எடுக்கிறான். கடக்க முடியவில்லை, தவிக்கிறான், சோர்ந்து போகிறான். அதற்கு இருவழி உண்டு. அவை என்னவென்றால் தவமும் அறமும் மட்டுமேதான்.
இந்த மாதிரி செய்தால் நம் சந்ததியினருக்கு வினைகள் போகாது என்று கூறுகிறார். ஐயா கூட அடிக்கடி சொல்வார், அறம் சார்ந்த செயல்கள் செய்ய செய்ய ஒரிஜினலில் இருக்கும் ஒரிஜினலில் இருக்கும் பதிவுகள் எல்லாம் அழிந்து போகும், அப்பொழுது ஜெராக்ஸ்லையும் அழிந்து போகும் என்று சொல்வார். நம்ம சந்ததிகளுக்கு வந்து அந்த வினைகள் போகாது, கர்ம வினைகளிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம் என்று கூறுவார். தத்துவ விளக்கங்களை கூறி பரீட்சை எழுத வைத்து அதற்கான மதிப்பெண்களை கொடுத்து விடலாம். ஆனால் தவம் செய்து பெறும் உணர்வை பரீட்சைகளால் மதிப்பீடு செய்ய முடியாது. அதை இறைநிலையால் மட்டும்தான் முடியும். எண்ணங்களற்று இருப்பதற்கும் எண்ணங்களை சீரமைத்து ஒழுங்குபடுத்துவதற்கும் தான் dhiyanam. இதுவே தியானத்தின் முதல் நிலை என்று ஐயா சொல்கிறார். படிப்படியாக நம்மை அந்த நிலைக்கு அழைத்துச் செல்வதற்கு தான் maharishi அவர்கள் பயிற்சிகளை வடிவமைத்து கொடுத்திருக்கிறார். dhiyanam என்பது நல்ல எண்ணங்கள் எண்ணங்களை நல்ல எண்ணங்களாக மாற்றுவதற்கும் சீர்படுத்துவதற்கும் மட்டும்தான். ஒருவர் வந்து நான் பல வருடங்களாக தவம் செய்கிறேன், அதனால் எனக்கு வந்து சஞ்சித பிராப்த ஆகாமிய கர்மங்களிலிருந்து விடுபட்டு விட்டேன் என்று சொன்னால் அவருக்கு வந்து உடலில் நோய் உள்ளத்தில் களங்கம் இருக்காது என்று ஐயா சொல்வார். தவத்தில் சித்தி பெற்ற ஒருவர் எப்படி இருப்பார் என்றால் அவர் அன்பும் கருணையுமாக இருப்பார். துன்பம் கொடுக்கும் செயல் எதுவும் செய்ய மாட்டார். துன்பம் போக்கும் செயலைத்தான் செய்வார். maharishi கூட இரண்டொழுக்க பண்பாட்டினை அறிமுகப்படுத்தும் போது நீங்கள் எதை கடைபிடிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, இரண்டொழுக்க பண்பாட்டின்படி வாழுங்கள் என்று கூறுவாராம். அன்பும் கருணையும் இருப்பவர்களிடம் மட்டும்தான் இரண்டொழுக்க பண்பாட்டினை பின்பற்ற முடியும். ஐயா கூட சொல்வார், முதலில் நீங்கள் யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் இருந்து பாருங்கள், துன்பம் போக்கும் செயல் தானாகவே வந்துவிடும் என்பார். சிலர் வந்து நான் துரியாதீத தவம் இருபத்தஞ்சு வருடமா செஞ்சிட்டு இருக்கிறேன், அதனால் எனக்கு வந்து சஞ்சித கர்ம வினைகள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது குறித்து nanmani ஐயா அவர்கள் சுவாமிஜியிடம் பேசும் வாய்ப்பு கிடைத்த போது, சுவாமிஜி நான் இருபத்தைந்து வருடமாக துரியாதீத தவம் செய்கிறேன், என் சஞ்சித கர்ம வினைகள் கழிந்து விட்டது என்று கூறுகிறார், அதை நாம் எப்படி உறுதி செய்வது என்று கேட்டாராம். ஏன் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சுவாமிஜி கேட்கிறார். அவர் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால், அந்த அன்பர் மற்றவர் போல் சாதாரண வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு, பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை என்று ஐயா கூறுகிறார். அப்படி என்றால் அவர் வந்து சஞ்சித கர்ம வினைகள் கழிந்து விட்டதாக கற்பனை செய்து கொண்டிருக்கிறார் என்று சுவாமிஜி பதிலளித்தாராம். அதாவது துரியாதீத தவம் செய்தால் எப்படி முன்வினை போகும் என்று சிந்தனை செய்தீர்களா என்று கேட்கிறார். தத்துவங்களை வந்து மேலோட்டமாக பார்த்து மனப்பாடம் செய்து அர்த்தம் எடுத்துக்கொண்டால் பல தத்துவங்கள் வந்து தவறாதான் போயிடும். உள்ளதை உள்ளபடி உணர வைப்பதற்கு தான் ஆசிரியர்களின் அவசியம் உள்ளது. பேராசிரியர்களின் பணி என்பது தத்துவங்களை தத்துவங்களாக கொடுப்பதற்கல்ல, தத்துவங்களுக்கு உள்ளாக சென்று அதன் உட்கருத்தை விளக்கக்கூடிய திறம் பெற்றிருக்க வேண்டும். கருமைய பதிவுகளை தூய்மை செய்யாமல் எந்த ஒரு தவம் செய்தாலும் அலை இயக்க தத்துவத்தின் அடிப்படையில் எந்த ஒரு நன்மையும் விளையாது என்பதை தெளிவுபடுத்தும் ஞானம் இறையாசிரியருக்கு மிகவும் அவசியமானது. ஐயா அடிக்கடி சிந்தனை உரையில் கூறுவார்கள், தத்துவ விளக்கங்களை பற்றி எப்படி கேள்வி கேட்டாலும் அதை பத்து விதமாக விளக்கக்கூடிய ஆற்றல் இறையாசிரியருக்கு இருக்க வேண்டும் என்று சொல்வார். அதனால்தான் பேராசிரியர்களை விரிவுரையாளர் என்று சொல்கிறோம். இதன் அடிப்படையில் சஞ்சிதம் மற்றும் பிராப்த கர்ம வினைகள் அனைத்தும் ஒரு செயலை செய்வதினாலேயே மட்டும் பதிவாகிறது. அந்த பதிவு கழிய வேண்டும் என்றால் இன்னொரு மாற்றுச் செயல் மேல்பதிவு செய்தால்தான் கழிக்க முடியும். கர்மவினை பதிவு அல்லது பாவப்பதிவு காலத்தால் துன்ப விளைவுகளை கொடுப்பதற்காக பதிவாகி இருப்பாக வைக்கப்படுகிறது. விளைவில்லாத செயல் இல்லை, செயலுக்குள்ளாகவே விளைவு இருப்பதால் அதுவே விளைவாய் வருகிறது. துன்பம் போக்கும் செயல் புண்ணியம் என்பது எண்ணங்களாய் மீண்டும் மலர்வதற்காக பரி பதிவாகிறது. இங்க பாருங்க, இது வந்து கர்ம வினையில எழுச்சி பெறுவது என்பது இன்னும் பல தீய பதிவுகளை கொடுப்பதற்கும், மலர்வது என்பது அன்பாகவும் அமைதியாகவும் இருப்பதற்கு என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். கர்மவினை பதிவு கழிய வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? தவமும் தற்சோதனையும் செய்து செயல் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். thavam என்பது வந்து ஒரு செயல் அல்ல. thavam செய்கிறேன் என்று சொல்வதே தவறாகும் என்று ஐயா வந்து சொல்வாரு. ஏனெனில் தவத்தினை யாரும் செய்யவே முடியாது. thavam செய்வதற்காக நம்மை தயார் செய்து கொண்டிருக்கும் வழிமுறைகள் செயல்களாக மட்டுமே இருக்கும். செயல் செய்யாத ஒரு நிலை வரும், அதுவே தவமாகும். thavam என்பது ஒரு இருப்புமாகும் என்று ஐயா சொல்வார். துரியாதீத thavam சித்தியாகும் போது என்னவாகும் என்றால் அது செயல் மாற்றத்திற்கு உதவும். பழக்கத்தின் வாயிலாக செய்து கொண்டிருக்கும் செயலிலிருந்து நம்மை நாமாகவே மாற்றி அறவழியில் செய்யக்கூடிய செயல்தான் செயல் மாற்றம் எனப்படும். இவ்வாறு தொடர்ந்து நாம் thavam செய்து தவ உணர்வை பெற்றுக்கொண்டே வரும் பொழுது நமக்கு பழக்கத்திலிருந்து விளக்கத்திற்கு உண்டான வழியில் நிலைத்து நிற்க உறுதியும் தைரியம் வைராக்கியம் அனைத்தும் வந்துவிடும். யார் எப்படி வேண்டுமென்றாலும் வாழ்ந்துவிட்டு போகட்டும், நான் இப்படிதான் வாழ்வேன் என்ற வைராக்கியம் வரும். செயல் மாற்றங்களை கொண்டு வருவதற்கு தான் தவமே தவிர நேரடியாக எந்த கர்ம வினைகளையும் கழிப்பதற்காக இல்லவே இல்லை என்று சுவாமிஜி விளக்கம் அளித்தாராம்.
இந்த நிகழ்ச்சிக்கு பின்னர் அருட்தந்தை அவர்கள் பேராசிரியர்கள் அனைவரையும் அழைத்து வாருங்கள், ஒரு கலந்துரையாடல் வைக்க வேண்டும் போல் உள்ளது என்று கூறினாராம். அப்பொழுது பேராசிரியர் பொறுப்பில் இருந்த நூத்தி நாற்பது பேரும் கலந்து கொண்டார்களாம். அனைவரையும் பார்த்து அருட்தந்தை அவர்கள், துரியாதீத தவம் செய்பவர்கள் எல்லாம் கையை தூக்குங்கள் என்றாராம். அனைவருமே கையை தூக்கினார்கள். உடனே அருள் தந்தை அவர்கள் கல் கையை கீழே போடச் சொல்லிவிட்டு, உண்மையிலேயே துரியாதீதம் தவம் செய்பவர்கள் மட்டும் கையை தூக்குங்கள் என்று சொன்னவுடன் திகைத்து போய் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டு கையை தூக்காமல் இருந்தார்களாம். உண்மையாகவே என்று கேட்டவுடன் கேட்கும் பொழுது அனைவருக்குமே ஒரு சந்தேகம் வந்துவிடும். சுவாமிஜியின் அருகாமையில் இருந்த தலைவர் துரியாதீத தவம் என்றால் என்ன என்று கேட்டாராம். உண்மையாகவே துரியாதீத தவம் செய்து அது நிலைத்து விட்டால் நம்முடைய செயல்கள் அன்பும் கருணையுமாக மாறிக்கொண்டே இருக்கும். அவரால் யாருக்கும் எந்த விதமான துன்பமும் கொடுக்க முடியாது. நாம் அனைவரும் எல்லா விதமான தவங்களையும் செய்கிறோம். ஒவ்வொரு தவத்திலேயும் உணர்வினை பெறும் பொழுது மாற்றங்கள் வர வேண்டும். தவங்களை எந்த அளவு தவங்களை செய்து எந்த அளவிற்கு உணர்வினை பெறுகிறோமோ அந்த அளவிற்கு மாற்றங்கள் வரும். பயிற்சி பெறும் நமது அன்பர்களிடம் கூட நீங்கள் யாருக்கும் துன்பம் தராமல் இருக்கின்றீர்களா என்று கேட்டால் நாம் வந்து ஓரளவிற்கு கொடுக்காமல் தான் இருக்கிறோம் என்றுதான் சொல்வாங்க. எந்த அளவுக்கு தவங்களை ஆழ்ந்து செய்கிறோமோ அந்த அளவிற்கான செயல் மாற்றங்கள் நிச்சயமாக வரும். தவத்தினால் கிடைக்கும் பலனை நாம் எப்படி இருப்பாக்கிக் கொள்கிறோம் என்பதன் அடிப்படையில் தான் இருக்கும். நாம் thavam செய்ய செய்ய நாம் ஒரு விழிப்பு நிலையிலேயே இருப்போம். அப்போதுதான் நாம் யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் இருப்போம். தவத்தின் முடிவில் சொல்வது போல் உடலும் உள்மை உன் உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் அடைகிறது. மனம் அமைதி நிலையை அடைகிறது. அந்த அமைதியை அமைதியில் ஒரு தெளிதலும் புரிதலும் வருகிறது. தவங்கள் செய்வதால் கர்ம வினைகள் கழியுமா கழியாதா? கழிய வேண்டுமானால் செயல் மாற்றங்களை கொண்டு வந்தால் மட்டுமே கர்ம வினைகள் கழிக்கப்படும் என்று ஐயா கூறுகிறார். நாம் thavam செய்வதால் எல்லாமே கிடைக்கும். எதை விரும்புகிறோமோ அதெல்லாம் கிடைக்கும் என்று ஆசிரியர் உரையில் நாம கூட கே சொல்லியிருக்கிறத நாம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஐயா வந்து என்ன சொல்றாருன்னா, செயல் மாற்றம் வரணும், செயல் மாற்றம் தரும். நம்மிடம் செயல் மாற்றம் வரும் பொழுது நாம் யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் வாழ்வோம் இல்லையா? thavam செய்ய செய்ய நாம் இரண்டொழுக்க பண்பாட்டின்படி வாழ ஆரம்பிப்போம். தானாகவே இறைநிலை நமக்கு தேவையானதை கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனா ஐயா சொன்ன மாதிரி அமைதி கிடைக்கும், ஆனந்தம் கிடைக்கும், இன்பம் கிடைக்கும், நமக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும். இதை தான் அனைவரும் அது கிடைக்கும் இது கிடைக்கும் என்று சொல்வார்கள். நம் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை வந்து இறைநிலை நமக்கு கொடுக்கும். இதற்குத்தான் ஐயா அவர்கள் செயல் மாற்றம் வரணும்னு சொல்லுவாரு. செயல் மாற்றம் வந்தால் தானாகவே கிடைக்கும்.
செயல் மாற்றங்கள் கொண்டு வந்தால் மட்டுமே கர்ம வினைகள் கழிக்கப்படும். வாழ்க்கையே தவமாகிவிட்டால் முற்றிலுமாக கழிக்கப்படும் என்று ஐயா நமக்கு இந்த புத்தகத்திலிருந்து தெளிவாக விளக்கியுள்ளார். இறைவனால் உருவாக்கப்பட்டது இன்பம் மட்டும்தான். இயற்கையில் துன்பம் என்பதே இல்லை, இன்பம் மட்டும்தான் என்று ஐயா தெளிவாக நமக்கு எப்பொழுதும் எடுத்து கூறிக்கொண்டேதான் இருப்பார். இத்துடன் எனது சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாய்ப்பளித்த தமிழ் ஆனந்த யோக அறக்கட்டளைக்கு நன்றி. இதுவரை இந்த சிந்தனையை கேட்ட அனைத்து மெய்யன்பர்களுக்கும் நன்றி. இறைநிலைக்கும் குருவிற்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா.